விஞ்ஞானத்தை வளர்க்க போறண்டி, மேனாட்டார விருந்து கலந்து காட்ட போறண்டி.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி, சின்ன சேலம் போற வண்டி.
இதுல ஏறி போகலாமா சேலம்?
சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்து. நாம் பயணம் செய்கின்ற அனைத்து ரயில்களிலும் அதனை தேவைப்படும் பொழுதெல்லாம் நிறுத்துவதற்காக வேக்கம் பிரேக் எனும் காற்றழுத்த பிரேக் சிஸ்டம் அமைந்துள்ளது. ஒவ்வொரு பெட்டியின் அடியிலும் அதன் நீளத்திற்கு வேக்கம் குழாய்களும் ஒரு சிலிண்டரும் இணைந்து அவை பிரேக்கிங் சிஸ்டத்துடன் இணைக்கப்பட்டு உள்ளன. இவ்வாறு ஒவ்வொரு பெட்டியிலும் உள்ள பிரேக் சிஸ்டம் பெட்டிக்கு பெட்டி ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு ரயில் என்ஜின் வரை செல்கின்றது. இந்த பிரேக் சிஸ்டத்தில் ரயில் ஓடும் பொழுது இருபத்தி ரெண்டு பிஎஸ்ஐ காற்றழுத்தம் பராமரிக்கப்படுகின்றது. ரயிலை நிறுத்த வேண்டிய தருணங்களில் அதன் டிரைவர் வேக்கம் குழாய்களில் கொஞ்சம் கொஞ்சமாக காற்று அழுத்தத்தை ஏற்படுத்துவதற்கான விசையை பயன்படுத்தும் பொழுது குழாய்களில் காற்றழுத்தம் அதிகமாக ஏற்பட்டு அது ஒவ்வொரு பெட்டியின் அடியிலும் அமைந்துள்ள வேக்கம் சிலிண்டரில் வால்வை திறந்து விடுவதால் ரயில் மெதுவாக நின்று விடுகின்றது. ரயிலின் நீளம், அதன் எடை, வேகம் முதலியவைகளினால் அதனை சடன் பிரேக் மூலம் நிறுத்துவது சாத்தியம் இல்லை. இவ்வாறு ரயில் வண்டியில் இயல்பாக செயல்படும் பிரேக் முறையை அவசர ஆபத்து காலங்களில் ரயிலில் பயணம் செய்யும் பயணிகளும் பயன்படுத்த முடியும். இதன்படி ஒவ்வொரு பெட்டியிலும் மேற்புறத்தின் பக்கவாட்டில் அவசரகால சங்கிலி கைப்பிடியுடன் இணைக்கப்பட்டு இருக்கும். இந்த சங்கிலியானது வேக்கம் பிரேக் சிஸ்டத்துடன் இணைக்கப்பட்டு இருக்கும். ஓட்டுநர் பிரேக் போடும் பொழுது என்ன நடக்குமோ அது இந்த அவசரகால சங்கிலியை இழுக்கும் போதும் பிரேக் சிஸ்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. ரயில் பெட்டியில் பயணம் செய்யும் பயணிகளின் உயிருக்கு ஆபத்து, பெட்டியில் தீ மற்றும் வெடிகுண்டு போன்ற ஆபத்து, தண்டவாளங்களில் ஆபத்து, பிறிதொரு ரயில் மூலமாக எதிர்வரும் ஆபத்து முதலிய தருணங்களில் எந்த பெட்டியில் இருந்தும் எந்த ஒரு பயணியும் இந்த சங்கிலியை இழுத்து ரயிலை நிறுத்தலாம். அவ்வாறு சங்கிலியை இழுத்தவுடன் அந்த பெட்டிக்கு முன்னும் பின்னும் என்ஜின் உட்பட அனைத்து பெட்டிகளின் வேக்கம் சிலிண்டர் வால்வு திறந்து அவசரகால பிரேக் சிஸ்டம் வேலை செய்து வண்டியை நிறுத்துகின்றது. ரயில் என்ஜினிலும் இயல்பான பிரேக் விசையோடு அவசர பிரேக்கிற்கான சிவப்பு பட்டன் ஒன்றும் இருக்கும். ரயிலை இயக்கும் டிரைவர் மிகவும் அவசரம் ஏற்படும் காலங்களில் இது போன்ற தருணங்களிலெல்லாம் அவசர நிலையில் இயல்பான பிரேக் முறைக்கு பதிலாக சிவப்பு பட்டனை அழுத்தி அவசர பிரேக்கில் வண்டியை நிறுத்தலாம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.